Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து அமாவாசைக்கான சமையல் தான் பார்க்குறோம். Mahalaya Amavasya இன்னைக்கு இருக்கிறதுலே பெரிய அமாவாசை தான். இதில் வந்து முன்னோர்களுக்கு வந்து நம்ம தர்ப்பணம் கொடுத்து சாதம் வைப்போம். எனக்கு வந்து மாமனார் மாமியார்லாம் இருக்காங்க, அம்மா அப்பாவும் இருக்காங்க. அதனால நான் என்ன போகிறேன்னு போகிறேன்னா வந்து எச்சல் பண்ணாமல் சாதம் வச்சு சுவாமிக்கு வச்சுட்டு காக்காய்க்கு தான் இன்றைக்கி நம்ம வைக்க போகிறோம். அவங்கெல்லாம் இருக்கிறதுனால நான் வந்து சுவாமிக்கும் காகத்துக்கு மட்டும்தான் இன்றைக்கி நான் சாதம் வைக்க போகிறேன். காகத்துக்கு சாதம் வச்சாலும் எச்சல் பண்ணாமல் தான் இன்றைக்கி செஞ்சு வைக்கணும் நம்ம. இன்றைக்கி வந்து நான் என்னென்ன செய்ய போகிறேன்னா வந்து சாதம், சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல் பண்ண போகிறேன், வாழைக்காய் வறுவல் பண்ண போகிறேன். வடைக்கு வந்து நான் ஊற வச்சுட்டேன், வடை பண்ண போகிறோம். அப்பளம், வ பாயசம், அப்பளம், வடை. இப்போ வந்து வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து எந்த விசேஷத்துக்கு பண்ணுறது, நல்ல நாள் இருந்தாலும் இந்த மாதிரி அமாவாசை இருந்தாலும் அடுப்பை வந்து ஸ்டவ்வை வந்து நல்லா தொடச்சிடணும். தொடச்சிட்டு தான் சமைக்கணும். இப்போ நான் ஸ்டவ்வெல்லாம் நல்லா தொடச்சிட்டேன். அடுத்து இப்போ சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போது சாம்பாருக்கு பருப்பு கழுவி வச்சுட்டேன். அதில் கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். அதுலேயே கொஞ்சோண்டு மிளகு சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் வந்து நான் எப்படி வைக்கிறேன்னு தனி வீடியோ போட்டிருக்கேன். இந்த மாதிரி அவசர நாளில் நம்ம வந்து மா அமாவாசை இல்லை நல்ல நாள் அன்றைக்கி சாம்பார் வைக்கும்போது டக்குன்னு வைக்கிறதுக்காக நான் சாம்பார் வந்து சீக்கிரமாக குயிக்காக வைக்கிற சாம்பார் நான் எப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். லிங்க் வந்து நீங்கள் பார்த்துருங்க, பார்த்துக்கோங்க. இப்போது இதில் வந்து கேரட் சவுச்சோ சேர்த்துக்கலாம். கேரட் சவுச்சோ, தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம் வெள்ளை பூண்டும் சேர்க்கக்கூடாது சொன்னேன் அமாவாசைக்கு சமைக்கிறதுல. அதனால கேரட் சவுச்சோ தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு குக்கரை மூடி வச்சு நாலு விசில் வரட்டும். இப்போது ஒரு ஸ்டவ்வில் குக்கர் இருக்குது. இன்னும் அதே இன்னொரு ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் வந்து சாம்பார் இதை வச்சிடலாம். சாம்பார் வந்து நான் எப்படி வைக்கிறேன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ வந்து கத்திரிக்காய் இதில் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் ஒரு சைடு இதாகட்டும். கத்திரிக்காய் வந்து குக்கரில் போட்டால் ரொம்ப குழஞ்சி போய் கத்திரிக்காய் இருக்கிறதே தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து குக்கர் நாலு விசில் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. அடுத்து வந்து முட்டைக்கோஸுக்கு பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது அதுலேயே கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிச்சு. அதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது கருவேப்பிலை நல்லா காஞ்சிடுச்சு. அதில் வந்து முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். இப்போது முட்டைக்கோஸுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அதில் வந்து தண்ணியை தெளித்து மட்டும் விடுங்க. ரொம்ப ஃபுல்லாக ஊற்றிட வேண்டாம், ரொம்பவும் ஊற்றிட வேண்டாம். முட்டைக்கோஸ் சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் தண்ணியை தெளித்து மட்டும் ஊற்றி மூடி வச்சு வேக வச்சிடணும். நான் வந்து வெங்காயம் சேர்க்க மாட்டேன்னு ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன். அதனால நான் வெங்காயம் சேர்க்கலை. நார்மலாக பண்ணுற அன்றைக்கி வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது சாம்பார் வந்து கத்திரிக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ அதில் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது பருப்பு சேர்த்து ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இது ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை இறக்கிட்டு அதை தாளித்து கொட்டிக்கலாம். தாளிப்பு கரண்டியில் நெய் சேர்த்துக்கலாம்.
இப்போது தாளித்து சாம்பாரில் கொட்டிட்டோம். அதே ஸ்டவ் ஆஃப் பண்ணாமல் அடுத்து பால் வச்சுக்கலாம் பாயாசத்துக்கு. இப்போது சாம்பாரில் கொத்தமல்லி தழை தூவிடலாம். சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆகிடும். பாயசம் ஒரு சைடு வச்சுருக்கேன். இப்போது தண்ணி நல்லா வத்திடுச்சு. இதில் வந்து தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் கழித்து இறக்கிடலாம். இப்போ முட்டைக்கோஸ் இறக்கியாச்சு. அதே ஸ்டவ்வில் இன்னொரு பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது நெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். இப்போது முந்திரி திராட்சை வறுபட்டு எடுத்தாச்சு. அதிலேயே சே சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா வந்து ஆஸ் யூஷுவல் நான் உப்புமாக்கு சேர்க்குற சேமியா தான் சேர்த்துருக்கேன். சேமியா வந்து பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். சேமியா பார்த்திங்கன்னா இப்போ ஓரளவு பொன்னிறமாக வந்துடுச்சு. இதை பாலில் சேர்த்துக்கலாம். இது வந்து சேமியா வந்து ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும் பால்லையே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டவ்வில் வந்து பாயசம் இருக்குது. இன்னொரு ஸ்டவ்வில் வந்து இது வாழைக்காய் வறுவலுக்கு பாத்திரம் வச்சிடலாம். வாழைக்காய் வறுவல் பண்ண எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு வாழைக்காய் சேர்த்துக்கலாம். இப்போது உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து வாழைக்காய் வறுவலும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை இறக்கி வச்சுட்டு அடுத்து வந்து வடைக்கு அரைச்சிடலாம். உளுந்து ஊற வச்சிருந்தோம்ல, அதை அரைச்சிடலாம். பார்த்திங்கன்னா வந்து பாயசமும் வந்து ஒரு சைடு ரெடி ஆகிடுச்சு. சர்க்கரை போட்டேன், உங்கள்கிட்ட காமிச்சேன் பாருங்கள். பாயசமும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது பாச பாயசத்தில் வந்து ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்டே முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து பாயசமும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மோஸ்ட்லி எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இப்போ வடை பண்ணுறதும் சாதம் வைக்கிறது மட்டும்தான். சாதம் ஒரு குக்கரில் வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து வடைக்கு மாவு அரைச்சிட்டேன். அதில் வந்து சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதோடையே வந்து மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நான் போட மாட்டேன்னு சொல்லியிருந்தேன். அமாவாசைக்கு வெங்காயம் வெள்ளைப்பூண்டு சேர்க்க மாட்டோம்ல, அதனால வந்து அதில் கொத்தமல்லி கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போது அதுலேயே கொஞ்சோண்டு அரிசி மாவு சேர்த்துக்கலாம்.
இப்போது வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். இப்போ வந்து சாதமும் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக இப்போ வடை சுட்டுக்கலாம். வடை சுட பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது வடை சுட எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு வடையை போட்டுடலாம்.
பின்னாடி பின்னாடி
இப்போது வடை பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எடுத்துடலாம் ஒரு செட்டு வடையை. அடுத்து வந்து எனக்கு வடை போட வேண்டியது இருக்குது. இன்னும் கொஞ்சோண்டு மாவு இருக்குது, நான் போட்டுடுறேன். போட்டுட்டு அடுத்து சுவாமிக்கு வச்சுட்டு காகத்துக்கு வச்சிடலாம். இந்த மாதிரி வந்து முன்னோர்களுக்கு செய்யறது ரொம்ப நல்லது. சுவாமிக்கு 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 எந்த அளவுக்கு செய்கிறோமோ அதே மாதிரி முன்னோர்களுக்கும் நல்லா செய்யணும். நம்ம வந்து எல் மாதம் மாதம் ஒரு அமாவாசை செய்ய முடியாட்டியும் வந்து இந்த புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை இது மூணுக்கும் தவறாமல் செஞ்சிடுங்க. மாமனார் மா மாமனார் மாமியார் அம்மா அப்பா இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுங்கன்னா வந்து இந்த மாதிரி சுவாமிக்கு வச்சுட்டு காகத்துக்கு மட்டும் வச்சுடுங்க. சுவாமிக்கு வச்சுட்டு காகத்துக்கு வச்சுடுங்க. அம்மா அப்பா இல்லாதவங்க, மாமனார் மாமியார் இல்லாதவங்க தான் தர்ப்பணம் கொடுப்பாங்க. நான் அதெல்லாம் எதுவும் பண்ணல. மாமனார் மாமியார் ஊரில் இருக்காங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சுவாமிக்கு வைக்கிறதும் காகத்துக்கு வைக்கிறது மட்டும் செஞ்சிட்ருக்கேன். இப்போது எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ வந்து சுவாமிக்கு வந்து விளக்கேற்றிக்கலாம். சுவாமி ரூம் மட்டும் நான் தொடச்சி கோலம் போட்டிருக்கேன். இன்றைக்கி அமாவாசைங்கிறதுனால வாசலில் கோலம் போ கோலம் போட மாட்டோம். ஆனால் சுவாமிக்கு கோலம் போடணும் எப்பயுமே. இப்போது சுவாமிக்கு வந்து இலை போட்டுக்கலாம். நுனி இலை கிடைச்சா ரொம்ப விசேஷம். எனக்கு வந்து நுனி இலை கிடைக்கல, அதனால நான் இந்த இலை போட்டிருக்கேன். ம் வடை பக்கம் போட்டு ம் ம் இங்கே
ஒன் தேர்ட்டியாக பேசலாம்.
One thirty fifty.
ஆ, இது திங்கக்கூடாது. ஐயக்குடனே உண்டாலாம், பழக்கா உண்டாலாம்.
என் பிள்ளை அதை மூணு பிள்ளை இருந்தாரு.
ஏம்மா ஏம்மா சுந்தரி
என் பிள்ளை மூணு பிள்ளை.
பின்னாடி பாட்டு தான் ஓட முடியும்.
இப்போது விளக்கேற்றி சாம்பிராணிலாம் பண்ணியாச்சு. இப்போ நெய்வேத்தியத்தை காமிச்சிடலாம் சாமிக்கு.
இப்போது நம்ம எப்பயும் பண்ணுற மாதிரி தீபாராதனை காமிச்சிடலாம் சாமிக்கு. நான் வந்து காக்காய்க்கும் சுவாமிக்கு மட்டும் தான் வைக்கிறதுனால நான் தீபாராதனை காட்டுறேன். இப்போது அதே மாதிரி காகத்துக்கும் எடுத்து வச்சாச்சு. இப்போ போய் காகத்துக்கு வச்சுட்டு வந்துடலாம்.
ம்.
கா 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 கா.
இப்போது நாங்கள் சுவாமிக்கு வச்சது காகத்துக்கு வச்சதுலாம் நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. நாங்கள் எப்படி பண்ணியிருக்கோம்னு நீங்கள் எல்லோரும் சொல்லுங்கள். Thank you.